Arunan, திமுக கூட்டணிக்கு இருக்கக்கூடிய சவால்கள் நீங்க வந்து எப்படி பார்க்கிறீங்க? ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலை திமுக கூட்டணி கட்சிகள் எப்படி பார்க்கிறது?
இல்ல, முதல் விஷயம், நண்பர் செந்தில்வேல் அவர் ஒரு கோணத்துல சொன்னாரு. எனக்கு என்னமோ இப்ப தேர்தல் அறிவிக்கப்பட்டது வரவேற்கப்பட வேண்டிய விஷயம் என்று பார்க்கிறேன். ஏன்னா இன்னும் ஓராண்டுக்கு மேல இருக்குது சட்டமன்ற தேர்தலுக்கு. அது வரைக்கும் அந்த மக்களுக்கு எம்எல்ஏ இல்லாம ஏங்க இருக்கணும்? ஆகவே தேர்தல் ஆணையம் மிகச் சரியான ஒரு முடிவு எடுத்து இந்த இடை தேர்தலை அறிவிச்சிருக்கு. அது வரவேற்கப்பட வேண்டியது என்று நான் முதல்ல. ரெண்டாவது, இங்க நண்பர் ராம்கி சொல்லும் போது அவர் ஒரு கோணத்துல மக்கள் ரொம்ப சலிப்பா இருக்காங்க ஐயா, எத்தனை தேர்தல் ஐயான்னு, அது ஒரு பார்வை. ஆனா என்னை பொறுத்த வரையில நானும் ஓரளவு மக்களுடன் பழகி பார்த்திருக்கேன். ஒரு 50 ஆண்டு காலமா இந்த நேரடியா தேர்தல் இல்ல. உண்மையில என்னன்னா பெரும்பகுதியான மக்கள் என்பது தேர்தலை வரவேற்பாங்க.
நீங்க சொல்றதுக்குள்ள இடைத்தேர்தலை ரொம்ப வரவேற்பாங்க.
ஆமாங்க.
நீங்க சொல்றதுக்குள்ள உள்ளீட்டு அரசியல் அர்த்தமும் இருக்கிறது.
இல்ல, நான் அப்படி சொல்லல. நீங்க நான் சொன்னா நீங்க இப்படி சிரிப்பீங்கன்னு எனக்கு தெரியும். பட் நான் அந்த அர்த்தத்துல சொல்லல. அதுவும் இருக்கலாம், நான் அதெல்லாம் ஒண்ணும் மறுக்கல.
இல்ல, நீங்க சொல்றது ஜனநாயகத்துடைய மிக முக்கியமான ஒன்றா அதை பார்க்கிறதுனால
இல்ல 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 அதுக்கப்புறம் வர, அதுக்கு முன்பு எங்க மக்கள் தங்களுடைய கருத்தை சொல்றதுக்கு தேர்தல் ஒரு முக்கியமான ஒரு வாய்ப்புங்க.
ஆயுதம்.
நீங்க 5 வருஷத்துக்கு போயிட்டு வருவீங்க, அப்புறமேல வருவீங்க, ஐயா நாங்க எல்லாத்தையும் முடிச்சுட்டோம் போடுங்க எங்களுக்கே ஓட்டு என்று. அது பொதுவா ஒரு இயல்பான நிலைமை. இப்ப என்னன்னா ஒரு 1.5 ஆண்டாலும் ஒரு ஆண்டு கூட வந்து இயற்கை செய்த சதி, அகால மரணம், அதன் அடிப்படையில் வருது. ஆனால் அதுக்குள்ள அவங்க எப்படி பார்ப்பாங்கன்னா, வாயா வாங்க, உங்க கணக்கு என்ன நான் பார்த்து வச்சிருக்கேன், அந்த கணக்கை நான் சொல்றதற்கு எனக்கு ஒரு வாய்ப்பு வந்து பார்ப்பாங்களா இல்லையா? அதுதான் நம்ம கவனிக்க மாட்டோம். வர்த்தகர்களுக்கு பிரச்சனை, வியாபாரிகளுக்கு பிரச்சனை, அது எப்படி இல்லாம இருக்கும், அதெல்லாம் இருக்கும். தேர்தல் ஆணையம் வந்து தேவையற்ற கெடுபிடிகளை வைக்கக்கூடாது, கொடுக்கக்கூடாது என்று நம்ம வேண்டுகோள் வைப்போம். அனைத்து அரசியல் கட்சிகளும் தேர்தல் ஆணையத்துக்கிட்ட சொல்லணும், நீங்க வந்து தேர்தல்ல வந்து முறைகேடாக பணப்பட்டுவாடாவை தடுக்கணும், அது அவ்வளவுதான். அதை விட்டுவிட்டு நியாயமான முறையில் பண பரிவர்த்தனை அல்லது பணத்தை கொண்டு போறது வியாபாரிகள், அதை போய் தடுத்தா அபத்தம் இல்லையா, அநீதியம் இல்லையா? அதை நாம சொல்லி தட்டி கேட்கணும். அதற்காக இதெல்லாம் வச்சுக்கிட்டு தேர்தல்னா மக்கள் ரொம்ப சலிப்பா இருப்பாங்க. அப்ப அவர் இன்னொரு படிக்கு மேல போயிட்டாரு, கோவாவேசத்தோட இருக்காங்க ஐயா. அது அவருடைய கணிப்பு. அது சொல்றதுக்கு அவருக்கு உரிமை இருக்கு. அது எந்த அடிப்படையில அவர் சொல்றாரு, என்ன ஆதாரம் இருக்கு?
வரேன், நேரம் தரேன், நேரம் தரேன்.
எல்லாம் நான் இப்பதாங்க பேசுறேன், நீங்க அப்புறம் சொல்லுங்க.
அதான் அவர் இப்பதான் பேச ஆரம்பிச்சிருக்காரு, நான் உங்களுக்கு நேரம் தரேன்.
இல்ல இப்ப பாருங்களேன், இப்பதான் தேர்தல் நடந்தது 2023ல தானே மறைந்த EVKS Elangovan வெற்றி அடைச்சு அந்த விவரம்லாம் சொன்னீங்கல்ல, 66,000 ஓட்டு வித்தியாசம், 1 லட்சத்தி சொச்சம் ஓட்டுக்கள் வாங்கி அதற்கு முன்பு நடந்த தேர்தலெல்லாம் ஒப்பிட்டு பாருங்க எப்படின்னு. இந்த ஒரு வருஷத்துல அப்படி என்ன நிலைமை மாறி கோபாவேசம் வந்திருக்குமா? எதை அடிப்படையில் சொல்றீங்க? அதுக்கு சொல்ல வரேன். அவருடைய ஆசையை சொல்றாரு, அவருக்கு ஒரு நிலைப்பாடு. ஆகவே தேர்தல் நடப்பது என்பது மிக முக்கியம். இது எல்லா கட்சிகளுக்கும் மக்கள் என்ன நினைக்கிறாங்க, அது ஆளுங்கட்சியா இருந்தாலும் ஆட்சியை பற்றி, கூட்டணி என்றாலும் கூட்டணியை பற்றி, எதிர்கட்சிகள் அவங்களுக்கு என்ன பலம் இருக்கு, செல்வாக்கு இருக்கு, அவ்வளவு வரட்டுமே, வெளிப்படட்டுமே. இங்க அதிமுக நண்பர் பேசுனது அவரு பாவம் என்ன சொல்றது, அவர் 11ஆம் தேதின்ட்டாரு முடிவை பொறுத்தவரை. ஆனால் அவருடைய ஆசையெல்லாம் பாருங்க, அவர் என்ன சொன்னார் மிக முக்கியம். இந்த விவாதத்துல அதுதான் வந்திருக்கணும்.
பொது வேட்பாளர் ஒன்றை நிக்க வைப்போம் திமுகவுக்கு எதிராகன்னு சொன்னார்.
அவர் என்ன ஆமா, அதனுடைய அர்த்தம் வந்து என்னன்னா, இதுவரைக்கும் எடப்பாடியார் என்ன சொல்லி வந்தாரு? பாஜகவோடு ஒட்டுமில்லை, உறவும் இல்லை, எப்ப பார்த்தாலும் இதே கேட்டா அப்படின்னாரு. நண்பர் ஜெயக்குமார் அவங்களுடைய கட்சியுடைய செய்தி தொடர்பாளர் இப்ப கூட பாஜகவோட உறவு இல்லை, தேர்தல் உறவு இல்லை. ஆனா இப்ப அதிமுக ஆதரவாளர் எப்படி பேசுறாரு பாத்தீங்களா? இப்ப செந்தில்வேல் கூட கேட்டாரு, எல்லாரும் சேரணுங்கிறீங்களே, சசிகலா அம்மையாரையும் டிடிவி தினகரனையும் சேர்ப்பீங்களான்னு பதில் சொல்றாரா இல்லையான்னு பாப்போம். நான் கேட்கிற மிக முக்கியமான கேள்வி, பாஜகவும் சேர்த்தா எல்லாரும் சேரணும். அப்ப பாஜக பத்தி உங்க பார்வை என்னங்க? என்னங்க இப்பதான் இந்த ஆளுநருடைய அடாவடித்தனங்கள்லாம் பார்த்துட்டு இருக்கோம். என்ன கொடுமை, மாநில உரிமையை பறிக்கிறது. உண்மையிலேயே வந்து தமிழ் தாய் வாழ்த்து பிறகு முடிவுலதான் தேசிய கீதம் என்பது ஜெயலலிதா அம்மையார் உருவாக்குனது சட்டமன்றத்துக்குள்ள 91ல நான் கூட பேசிட்டு வந்தேன் முந்தா நாள். அதே வந்து கேள்வி கிண்டல் அவர் பாட்டுக்கு அரசியல் தலைவர் மாதிரி போட்டுட்டு இருக்காரு, எதிர்கட்சி தலைவர் போல வெளிநடப்பு பண்றாரு. அதையெல்லாம் எடப்பாடியார் ஆதரிக்கிறாரு. கட்சி பேரு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அப்ப பாஜக பற்றி உங்க பார்வை என்ன? அவங்களுடைய மோடி ஆட்சியுடைய பார்வை என்ன?
அவங்க இப்ப ஒன்னா நிக்கிறேன்னு சொல்லலையே.
இல்ல சொல்றேன், இல்ல அதிமுக சார்பா அவர் தான் பேசியிருக்காரு ஒருத்தர், அவருடைய கருத்துன்னு தான் நான் பேச முடியும் சகோதரி. இல்ல அடுத்த ஒரு பாயிண்ட் இப்ப கூட பாருங்க, அதாவது பல்கலைக்கழகங்களை உருவாக்குறது மாநில அரசு, அவ்வளவு நிதியை வச்சு அவ்வளவு கட்டடங்கள் உருவாக்கி. ஆனா துணைவேந்தர் நியமனத்தை யார் செய்வாரா? ஆளுநர் செய்வாராம். கிட்டத்தட்ட அந்த மாதிரியான ஏற்பாடு இப்ப கூட வந்திருக்கு. கடுமையா எதிர்த்திருக்காப்புல முதலமைச்சர், எல்லாரும் எதிர்த்திருக்கோம், எங்க கட்சி எதிர்த்திருக்கு. அதிமுக நிலைப்பாடு என்ன? எடப்பாடி ஏதாவது பேசுறாரா? பாஜகவோட உறவு இல்லைம்பாரு. ஆனால் மோடி ஆட்சியை மட்டும் பெயர் சொல்லி விமர்சிக்க மாட்டார். ஜெயக்குமாராவது பேசுவார். ஏங்க இந்த தந்திரம் எல்லாம் எல்லாருக்கும் தெரியாமலா இருக்கு. அதனுடைய இறுதி நிலைமைதான் இப்ப அதிமுக ஆதரவாளர் என்ன ஐயா எல்லாரும் ஒன்னா ஆகுங்கயா எளிமையா சொல்லிட்டார். அப்படி என்றால் இதையெல்லாம் கவனிக்க மாட்டாங்களா ஈரோடு கிழக்கு தொகுதி மக்கள்?
இது வந்து சட்டமன்றத்துக்கான தேர்தல்.
ராம்கி உங்ககிட்ட குறுக்கிட்டாரு.
பாஜக எதிர்ப்புங்கிறது இங்கே அலைவா இருக்கு. அது வந்து அதற்கு காரணம் வந்து திமுகவோட கூட்டணி கட்சி அவங்களுடைய தியாகம், இடங்களை விட்டு கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயங்கள். ஆனால் திமுக எதிர்ப்புங்கிறது ஒன்று ஸ்ட்ராங்காக இல்லை. அந்த திமுக எதிர்ப்புன்னு ஒன்று இருந்ததுன்னா அதனால தான் வந்து எதிர்கட்சிகள்லாம் கொஞ்சம் பிரிஞ்சிருக்காங்க. நீங்கள் எதை, அதாவது நமக்குள்ளே காம்ப்ரமைஸ் ஆகி எப்படி இருந்தாலும் திமுக எதிர்க்கணும் அப்படின்னு கிளம்பியிருந்தாங்கன்னா இவங்களுக்குள்ள ஒரு இயல்பாக ஒரு கூட்டணி அமைஞ்சிருக்கும். இப்போ அதனால அதை நம்ம வந்து இந்த கட்டத்தில் சொல்ல முடியாது, தேர்தலில் 2026 சொல்ல முடியும். ரெண்டாவது, முதல் முதலாக இடதுசாரிகள் நிலைப்பாடை வந்து அண்ணாமலை ஆதரிக்கிறார். அவர் சொல்றாரு, அறிவிக்கப்படாத எமர்ஜென்சி என்று இடதுசாரிகள் சொல்வது சரிதான் அப்படின்னு அண்ணாமலை சொல்றார். இது மாதிரியான நேரடி கேள்விகளுக்கு தான் அருண் ஐயா பதில் சொல்லணும்னு நான் எதிர்பார்க்கிறேன்.
பேராசிரியர்
அதாவது அவர் பாயிண்ட பூரா நான் வந்து எதிர்த்த உடனே எனக்கு என்னடா ஒரு கிடுக்கு புடி போடலாம்னு
இல்ல அண்ணாமலையோட இன்றைய அறிக்கை என்ன சொல்லுதுன்னா, அறிவிக்கப்படாத எமர்ஜென்சி என்று.
இருங்க ஐயா, இங்க பாருங்க. இல்ல, நீங்களே நீங்களே இல்ல சகோதரி தயவுசெய்து தலையிடுங்க. அவர் என் நேரத்தை எடுத்துக்கிட்டு தொடர்ந்து பேசிட்டே இருந்தா, நீங்க அனுமதிச்சுட்டே இருந்தா நான் பேசல, நீங்களே பேசிக்கோங்க.
சொல்லுங்க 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 சொல்லுங்க, நீங்க தான் சொல்லணும் அதுக்கு.
நீங்க தலையிட்டீங்க, அவர் கேள்விக்கு நான் பதில் சொல்றேன்.
சொல்லுங்க.
ஏங்க இல்ல, அதாவது அந்த தோழர் கே பாலகிருஷ்ணன் என்ன பேசினாரு, எதற்காக பேசினார் என்பதை தோழர் சண்முகம் மிக தெளிவாக அடுத்து விளக்கி சொல்லியிருக்காரு. நாம தெளிவா கேட்கிறோம். இப்ப வந்து உதாரணமா பாருங்க, திமுக நேற்றைய தினம் மிகச் சரியான ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்தியிருக்கு கவர்னரை எதிர்த்து. அப்ப திமுக அந்த ஆர்ப்பாட்டத்துக்கு நடத்த முடியுதுல்ல. அதே போல இதர கட்சிகளுக்கும் ஆர்ப்பாட்டம் நடத்த உரிமை வேண்டுங்கிறோம். கூட்டணியில் இருந்தாலும் சொல்றோம், அந்த தைரியம் எங்களுக்கு உண்டு. இது பாஜக போன்ற கூட்டணி அல்ல, இது ஜனநாயக கூட்டணி. நீங்க பாஜக அதிமுகவை எப்படி மிரட்டினாங்கன்னு இந்த பாஜக ஆதரவாளருக்கு தெரியும். என்னமோ அண்ணாமலை கேட்டுப்புட்டாரா, நான் பதில் சொல்லணுமா? நான் சொல்றேன், பாஜக ஆட்சி என்பது பாசிச ஆட்சி. இந்த நாட்டுல ஜம்மு காஷ்மீர் ஒரு மாநிலமே இல்லாம கேடு கெட்ட ஆட்சி. அந்த பாஜகவுக்கு இங்க காண்கின்ற இடம் தர மாட்டோம் என்று அதே மேடையில பிரகாஷ் காரத் எங்களுடைய கட்சியுடைய அகில இந்திய ஒருங்கிணைப்பாளர் பேசியிருக்காரு.
இல்ல, அததான் அவர் சொல்றாரு, உங்களுக்கு திமுக கூட்டணி கட்சிகளுக்கு பொது எதிரியாக பாஜக இருக்கிறதுனால உங்க கூட்டணி இன்டாக்டா இருக்கு, அது உங்களுக்கு தான் இருக்கு. ஆனா திமுகவுக்கு மாற்று அப்படிங்கிற இடத்துல திமுகவை பொது எதிரியாக நிப்பாட்ட இங்க கட்சிகள் எல்லாம் சிதறி கிடக்குறாங்க அப்படின்னு ஒரு காரணத்தை சொல்றாரு.
ஆமா, அவர் பாவம் அவருக்குள்ள கவலை. பாஜக கட்சியுடைய யோசனை அப்படி. அதுக்குதான் நான் பதில் சொல்றேன். நீங்க அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பேர் வச்சுக்கிட்டு பாஜகவோட போட்டு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் க்ளோஸ்.
இதுதான் உள்ள நிலைமை. இவங்க சாதாரண இவங்க எல்லாம் ஒன்னாயிட்டாங்கய்யா, நாமெல்லாம் ஒன்னாகணும். இதேதான் அதிமுக ஆதரவாளர் சொன்னாரு, பாஜக ஆதரவாளர் சொல்றாரு. இதுல இன்னொன்னு மிக முக்கியமான பாயிண்ட், இதுல வந்து ரெண்டு கட்சிகள் பல பேருக்கு சவால்னு சொன்னீங்க. பாஜக என்ன நிலைப்பாடு எடுக்க போகுது? கொஞ்ச நாளைக்கு முன்பு வரைக்கும் பாஜக என்ன சொல்லிச்சு? திமுகவுக்கு எங்களுக்கு தான் ஏன் போட்டி? யாரு? இதே அண்ணாமலையா? அண்ணாமலையாருடைய பேட்டியை பத்தி அதை நீட்டி முழங்குறாரு ராம்கி. லண்டன் போறதுக்கு முன்னாடி அண்ணாமலையார் என்னங்க பேசினாரு? எனக்கும் பாஜகவுக்கும் திமுகவுக்கும் தான் இங்க போட்டி, அதிமுக கணக்கு வைக்கல அவரு. இப்ப லண்டன் போயிட்டு வந்து நம்ம லண்டன் ரிட்டர்ன் என்ன பேசினாரு?
இப்ப 5 முனை போட்டியா இருந்தா ஆளுங்கட்சி வர்சஸ் அடுத்த அந்த 4 பேரும் தானே இருப்பாங்க.
இல்ல இல்ல, அதுக்கு வர்றேன். மிக முக்கியமான பாயிண்ட், இப்ப அதிமுகவின் பால் பாஜகவுடைய நிலைப்பாடு எப்படி தத்தளித்து கிடக்குன்னு பாருங்க. முன்பு போல அவரால பேச முடியல. அப்ப இப்ப நான் கேட்கிறேன், இந்த இடைத்தேர்தல்ல பாஜக போட்டியிடுமோ கூடாதா? ஏன் போட்டிட்டு உங்க பலத்தை காமிக்கல? அதுக்குதான் அந்த பாயிண்ட்டுக்கு வர்றேன் நான். இப்ப நான் கூடி முடிவு எடுப்போம், ரைட்டு, அது ஒரு தானா அறிவிக்காம. ஆனா நான் கேட்டுக்கொள்வது, உங்களுடைய பலத்தை காமிங்களே. எதுக்கு நான் இடைத்தேர்தல் வரணும்னு சொல்றேன்னா இந்த காரணங்களால் தான். பாஜக இவ்வளவு பிரமாதமாக பேசுகிறது என்றால் தன்னுடைய பலத்தை களத்திலே காண்பிக்க வேண்டும். நீங்க எங்க ஈரோடு கிழக்கு நீங்க தனிச்சு போட்டியிடுங்க, உங்க பலத்தை காமிங்க. ஏன் பாவம் தயங்கி நிக்கிறாங்க? அவங்க போட்டியிடுவாங்களா? இப்ப அதிமுக போட்டியிடுமா தெரியல. போட்டியிட்டா ஆதரிப்பாங்களா? ஆதரிக்கணும்னு நீங்க ஒரு நண்பரு. சரி, அதிமுகவை ஆதரிச்சா என்ன ஆகும்? அதிமுகவுக்கே சிக்கல் பாஜக ஆதரிச்சா. ரைட், அது என்ன ஆகுதுன்னு பார்ப்போம். பாஜக நிக்குமா இல்ல தமிழ் மாநில காங்கிரஸ் விட்டு வேடிக்கை பார்க்குமா? இவ்வளவு விவகாரம் இருக்கு. ஆகவே இந்த தேர்தல் வந்து மக்கள் பல விஷயங்களை புரிய வைக்க போகுது. இன்னும் மிக முக்கியமானது விஜய் அவர்களுடைய கட்சி. அவர்தான் செந்தில் நல்லா சொன்னார், நேரா அங்கதாயா போவேன், இடையில எங்கேயும் வண்டி நிக்காதுன்னா அது என்ன பார்வைன்னு எனக்கு புரியல. அப்ப அடுத்த ஆட்சி அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட தன்னுடைய தலைமையில தான் ஆட்சிங்கிற மாதிரி தானே மாநாட்டுல முழங்கினார் விஜய் அவர்கள். அத்தகைய பலம் இருக்கா இல்லையான்னு காண்பிப்பதற்கான ஒரு வாய்ப்பு தானே இந்த ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தல். எங்க வந்து நின்னு பாரு.
ஆனா எல்லாருக்கும் சவாலு, செந்தில் சொன்ன மாதிரி எல்லாருக்கும் சவால். ஆளுங்கட்சிக்கு ஏற்கனவே வாங்கியிருக்க வாக்கை விட அடுத்த மைலேஜுக்கு போறதுங்கிறது பெரிய சவால் இல்ல. அதை கூட்டணி கட்சிகள் எப்படி எதிர்கொள்கின்றன?
இல்லைங்க, அதையும் பார்ப்போம். அது கரெக்டு. ஏன்னா ஏற்கனவே வாங்கின அந்த வித்தியாசம் மிக முக்கியமான வித்தியாசம் 66,000 சொச்சம் நானும் பார்த்தேன். வந்து 1 லட்சத்து சொச்சம் ஓட்டு வாங்கி அதிமுக 40,000 சொச்சம் தான். ஆகவே வித்தியாசம் 66,000 சொச்சம் அப்படி இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். அதை விட கூடுதலாக வாங்க வேண்டும், அல்லது அதையாவது நாம வந்து நிலை நிறுத்தணும் என்று திமுக கூட்டணி கண்டிப்பாக பார்ப்போம். எங்க கட்சியை பொறுத்தவரையில நாங்க தெளிவா எங்களுடைய செயலாளர் தோழர் சண்முகம் இப்பதான் அறிவித்திருக்கார், பார்த்துட்டு வந்தேன்.
இந்த கூட்டணி, இந்த மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணியின் சார்பாக எந்த கட்சி களம் கண்டாலும், எந்த கட்சியின் வேட்பாளர் நின்றாலும் அவருக்கு மார்க்சிஸ்ட் கட்சியின் ஆதரவு உண்டு என்று அறிவித்திருக்கார். இல்ல, எதுக்கு நான் இது சொல்ல வரேன் என்றால், இந்த ராம்கி போன்றவங்க கடந்து நடுவுல எங்கிட்டாவது இப்படி ஏதாவது முடியாதா என்று பார்க்கறதுக்காக சொல்ல வரேன்.
பேசுவோம், பேசலாம்.
அப்புறம் பேசுங்கய்யா. நீங்க வாக்கு ஏதாவது சொல்லுவீங்க, நாங்க ஏன் டாக்டர் இப்ப நடக்கத்தானே சொல்றேன், ஏன் பாவம் பதட்டப்படுறீங்க? ஆகவே இது ஒரு நல்ல வாய்ப்பு. வந்து எங்களை பொறுத்தவரை இதை வந்து ஒரு மாநில பிரச்சனையா பார்க்கல. மாநிலத்தில் நடக்கக்கூடிய எந்த ஒரு தேர்தலும் அகில இந்திய பார்வையில் தான் நாங்க பார்ப்போம். தமிழ்நாட்டுல பாஜக கால் ஊன்றுவதற்கு பல தகுடு தத்தங்களை செய்து கொண்டிருக்கிறது. அதை நாங்கள் கணக்கில் கொள்வோம். மாநில உரிமை பறிபோயிட்டு இருக்கு. மத நல்லிணக்கத்தை கெடுப்பதற்கு எல்லா வேலையும் பண்ணிட்டு இருக்காங்க.
பேசலாம், பேசலாம் பேராசிரியர்.
ஆகவே அதை கால் ஊன்ற விட மாட்டோம். அந்த கோணத்திலிருந்து இந்த கூட்டணி வேட்பாளரை நாங்கள் ஆதரிக்க போகிறோம் என்பதை நாங்க அறிவிச்சிருக்கோம். ஆகவே உங்களுக்கு அதுல ஒன்றும் குழப்பம் வேண்டாம்.
ராம்கி சுருக்கமா குறுக்கிட்டீங்க.
அருணனையாலேருந்து ஆரம்பிச்சு அமைச்சர் ரகுபதி எல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, பாஜக அதிமுக கள்ள கூட்டணி இருக்குலாம் அப்படிலாம் சொல்ல தான் செய்வாங்க. ஆனால் இந்த இடைத்தேர்தலிருந்து திமுகவுக்கான ஒரு டெஸ்ட்டாக அதிமுக பயன்படுத்திக்கலாம். நான் ஒரே இன்சிடென்ட் மட்டும் சொல்றேன். 2013 ஏற்காடு இடைத்தேர்தல் கலைஞர் அவர்கள் எல்லா கட்சிக்கும் லெட்டர் எழுதுறாங்க. இது வந்து ஆளுங்கட்சிக்கு எதிராக, ஜெயலலிதா அரசுக்கு எதிரான ஒரு தீர்ப்பாக நம்ம கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி பாஜக கூட அவர் கடிதம் எழுதி எல்லாருடைய எதிர்கட்சியுடைய ஆதரவோட போய் கலரலாம் சொல்லி கலைஞர் எவ்வளோ பெரிய இளைஞர்னு சொல்றாங்க. ஸோ கலைஞர் வழியில் எடப்பாடி பயணிப்பதில் ஒன்றும் தவறே கிடையாது. எடப்பாடி அவர்களே வந்து எல்லா எதிர்கட்சிகளையும் ஒருங்கிணைக்கான வேலைகள் செய்யலாம், அதற்கான வாய்ப்பு இருக்குது, அதை தான் செய்யணும் இவங்க.
பேசலாம், பேசலாம், பேசலாம்,
ஆனால் இதையெல்லாம் செய்தால் கூட என்ன சொல்லுவாங்க, இவங்கெல்லாம் பாஜக கூட்டணியோட சேர்றாரு, எடப்பாடி போவார்லாம் சொல்லதான் விமர்சனம் வருதான். அப்ப இந்த இடத்துல பாஜக கூட்டணி வந்தாலும் பரவாயில்ல, திமுக எதிர்ப்புங்கிற ஒரு நிலைப்பாடுல எடப்பாடி அவர்கள் இருக்கணும். அதை இருந்தாருன்னா அதை செய்வார்னு நான் எதிர்பார்க்கிறேன்.
பேசலாம்.